வெரிகோஸ் வெயின் இல்ல நரம்பு சுருள் பிரச்சனை, இந்த பிரச்சனையால நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? வலி இல்ல வீக்கமான கால்களோட நீங்க வாழ்க்கையில சோர்வடைறீங்களா? நான் எல்லாமே முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், ஆனா இந்த பிரச்சனைக்கு என்னால ஒரு தீர்வு காண முடியலன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. உங்களோட கால்களையும் உங்களோட ஆரோக்கியத்தையும் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கோங்க. இந்த வெரிகோஸ் வெயின் பிரச்சனைக்கான யோக முறைப்படியான தீர்வுகளை இந்த வீடியோல முழுமையா காணலாம். நான் ரஞ்சனி, யோக ஆசிரியர், Aathmik Yogaவில் இருந்து. உங்க ஆரோக்கியமான கால்களுக்கு வணக்கம் சொல்ல தயாராகுங்க. வெரிகோஸ் வெயின்கள்னா என்ன? உங்களோட இயக்கம் மற்றும் நம்பிக்கையோட அமைதியான கொலையாளி. ஒரு நாற்பது பர்சன்ட்டுக்கும் அதிகமான பெரியவங்களுக்கு, ஒரு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இந்த வீங்கி பருத்து வலிக்கின்ற நரம்புகள் உருவாகுது. நீங்க சரியான முறையில சிகிச்சை அளிக்கப்படலைன்னா இந்த வீங்கி பருத்து வலிக்கின்ற நரம்புகள் இரத்த கட்டிகள், புண்கள் மற்றும் ஊனம் போன்ற கடுமையான சிக்கல்களுக்கு உங்களை வழிவகுக்கும். இந்த நரம்பு சுருள் வியாதி ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு மிகுதியாக வருது. ஆனா நீங்க பயப்பட வேண்டாம். இந்த நரம்பு சுருள் பிரச்சனைக்கு yoga ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். நம்ம செய்யக்கூடிய ஆசனங்கள், சுவாச பயிற்சிகள் மற்றும் ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ், அதாவது நம்ம உடலை எப்படி தளர்வடைய செய்யறது அப்படின்ற டெக்னிக்ஸ் மூலியமாக நம்ம இந்த நரம்பு சுருள் பிரச்சனைய குறைக்க முடியும். அதனால ஏற்படுற வீக்கத்தை குறைக்க முடியும். நீங்க ஒரு சில வாரங்கள்லயே உங்களோட கால்கள் நல்ல சரியாக்கிட்டு வர்றத உங்களால உணர முடியும். உங்க கால்களையும் உங்க வாழ்க்கையையும் மாற்ற நீங்க தயாரா? அப்ப வாங்க விரிப்புக்கு. வெரிகோஸ் வெயின்களுக்கான முதல் ஐந்து yoga போஸ்கள் இதோ. முதல் ஆசனம், கால்களை நேரா நீட்டி ஒரு விரிப்புல உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களோட பாதங்களை அழுத்துங்க, நல்லா அழுத்துங்க. எவ்வளவுக்கு அவ்வளவு உங்களால அழுத்த முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அழுத்துங்க. வெளிப்பக்கமா அழுத்துங்க. உங்களோட கால் விரல்களையும் நல்லா பயன்படுத்துங்க. முதுகு தண்டு நேரா இருக்கணும். இப்படி நேரா உட்கார்ந்து பண்ண முடியாதவங்க செவுத்துல சாஞ்சுக்கிட்டும் பயிற்சியை பண்ணலாம். இப்படி ஒரு மூணுல இருந்து அஞ்சு செகண்ட் ஹோல்ட் பண்ணதுக்கு அப்புறமா பொறுமையா தளர்வா விடுங்க. இப்ப மறுபடியும் இந்த கால்களை உங்க பக்கமா கொண்டு வாங்க. எப்படி வெளிப்பக்கமா தள்ளினீங்களோ அதே மாதிரி உங்க பாதங்களை உள் பக்கமா இழுங்க. இப்படி five four three two one. மறுபடியும் மூச்சு பயிற்சியோட சொல்றேன். இப்ப உங்களோட மூச்சு ஆழமா உள்ள இழுத்துக்கிட்டே கால்களை வெளிப்பக்கமா தள்ளுங்க. இயல்பான மூச்சு. ஆனா கால்களை அப்படியே பிடிச்சிருங்க ஒரு அஞ்சுல இருந்து ஆறு செகண்ட். இப்ப பொறுமையா மூச்சை வெளியே விட்டுக்கிட்டே சாதாரணமா கொண்டு வாங்க. இப்ப மறுபடியும் ஒரு ஆழமான மூச்சு. மூச்சை வெளியே விட்டுக்கிட்டே கால்களை உங்க பக்கமா கொண்டு வாங்க.
கொஞ்சம் கால்கள் தரையில இருந்து மேல வரத உங்களால உணர முடியும். உங்க காலை கொஞ்ச நேரம் இப்படி வச்சுட்டு அப்புறம் தளர்வடைய விட்டுருங்க. மூணாவது முறை கைகளை நீங்க எங்கனாலும் வச்சுக்கலாம், தரையில வச்சுக்கலாம், தொடை மேல வச்சுக்கலாம், இல்ல உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு கைகளை பின்னாடியும் வச்சுக்கலாம். கால்களை உந்தி தள்ளுறீங்க, ரிலாக்ஸ். அப்புறம் கால்களை உங்க பக்கமா கொண்டு வாங்க. ஒரு ஒரு பயிற்சியும் உங்களால எவ்வளவு நேரம் ஹோல்ட் பண்ணி வைக்க முடியுதோ அவ்வளவு நேரம் பண்ணா போதும். இப்ப முதல் பயிற்சி முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த ரெண்டு பாதங்களையும் சுத்தணும். முதல்ல கடிகார முள் சுத்துற மாதிரி கிளாக் வைஸ் ஒரு மூணுல இருந்து அஞ்சு தடவை நல்லா ஆழமா மூச்சு விட்டுக்கிட்டே பண்ணுங்க. முதுகு தண்டு நேரா இருக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த பக்கம், அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் ரிவர்ஸ்ல இப்படி ஃபர்ஸ்ட் சுத்துனீங்கன்னா அடுத்து இப்படி ஒரு அஞ்சு முறை முடிச்சதுக்கு அப்புறம் உங்களோட பாதங்களை, உங்களோட கால் விரல்களை நல்லா இறுக்கி மூடுங்க, நல்லா திறங்க, இறுக்கி மூடுங்க, நல்லா திறங்க. ஒரு மூணு நாலு வாட்டி, அவ்வளவுதான். அடுத்த பயிற்சி பச்சிமோத்தாசனம். சோ இதே மாதிரி நேரா உட்காந்துக்கோங்க. ஆழமான மூச்சு, கைகளை மேல கொண்டு போங்க. மூச்சை வெளியே விட்டுக்கிட்டே முன்னாடி கொண்டுங்க. மூச்சை உள்ள எடுங்க, முன்னாடி கொண்டுங்க. உங்களால இவ்வளவு தூரம் போக முடியல, எனக்கு தொப்பை இருக்கு, என்னால ரொம்ப குனிய முடியலன்னா பரவாயில்ல, உங்களால எவ்வளவு குனிய முடியுதோ அவ்வளவு குனிஞ்சா போதும். பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண உங்களால நல்லா குனிய முடியும். ஒரு அஞ்சுல இருந்து ஆறு தடவை இது தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருங்க. முடிச்சதுக்கு அப்புறமா உங்களோட கால் கட்டை விரல்களை பிடிக்க முடிஞ்சா பிடிங்க. பிடிச்சு உங்களோட முதுகு தண்டை நேரா வச்சுக்கிட்டு தலையை உள்ள விட்டு கொஞ்ச நேரம் இந்த போஸ்ட்ல இருங்க, ஒரு பத்து செகண்ட். இல்ல என்னால என்னோட கால் கட்டை விரல்களை பிடிக்க முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட கைகளை உங்களோட கணுக்கால் மேலேயோ இல்ல முட்டி மேலேயோ எங்க வைக்க முடியுமோ அங்க வச்சுக்கோங்க. ஆனா உங்க கால் பாதங்களை நல்லா நேரா வச்சுக்கோங்க. கால் பாதங்களை தளர்வா விடாதீங்க. கால் பாதங்களை நேரா வச்சுக்கிட்டு உங்க கைகளை எங்க வைக்க முடியுமோ அங்க வச்சுக்கோங்க. இன்னொரு ஐடியாவும் இருக்கு. உங்ககிட்ட இந்த மாதிரி ஏதாவது துண்டு இருந்ததுன்னா எவ்வளவு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த துண்டை உங்க கால்களுக்கு அந்த பக்கம் போட்டுக்கோங்க. உங்க ரெண்டு பாதத்தையும் அந்த துண்டுல நல்லா வச்சுக்கிட்டு இந்த கைகளால பிடிச்சுக்கோங்க.
எவ்வளவுக்கு அவ்வளவு உங்களால முன்னாடி குனிய முடியுதோ அவ்வளவு குனிஞ்சா போதும். சாதாரணமான மூச்சு. எந்த ஒரு பயிற்சியுமே மனப்பூர்வமா செஞ்சாதான் அதோட பலன்களை நம்மளுக்கு அளிக்கும். சோ இந்த பயிற்சிகளை செய்யறப்ப மனதார இது உங்களுக்கு பலன் அளிக்கும்ன்றத முழுமையா நம்புங்க. அடுத்த பயிற்சி விபரீத கரணி. விபரீத கரணி முழுமையாக பண்ணணும்னா ஒரு நல்ல ஆசிரியர் கிட்ட தான் கத்துக்கணும். அதனால இன்னைக்கு இந்த வியாதிக்கு ஏத்த அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்க நீங்க நல்லா செவுத்த ஒட்டி போய் உட்காந்துக்கணும். முதல்ல அப்படியே சைடா படுத்துக்கோங்க. இப்ப பொறுமையா உங்களோட கால்களை கொஞ்சம் கொஞ்சமா செவுத்துக்கு மேல கொண்டு போங்க. கால்களை இப்படி செவுத்து மேல நேரா நிக்க வச்சிருங்க. தேங்கி இருக்கிற ரத்தம் எல்லாம் தான் வீக்கத்தை உருவாக்குது. சோ அந்த வீக்கம்லாம் குறையறதுக்கு இந்த விபரீத கரணி பயிற்சி ரொம்ப உதவிகரமா இருக்கும். இப்படியே நீங்க ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கூட படுத்து உங்களோட மூச்சை கவனிக்கலாம். கைகளை ஒரு கைய உங்க நெஞ்சு மேலையும் ஒரு கைய வயிறு மேலையும் வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிறதுனால உங்களோட மூச்சு எப்படி எடுக்குதுன்றத உங்களால உணர முடியும். சோ மூச்சுல கவனம் வச்சுக்கிட்டு ஒரு தியான பயிற்சி மாதிரி அப்படியே இந்த பொசிஷன்ல படுத்துருங்க. தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பயிற்சிகளை பண்ணா நல்ல பலன் அளிக்கும். இப்ப நீங்க எழுந்திருக்கணும்னு நினைக்கிறப்ப முதல்ல கால்களை மடக்குங்க, ஒரு பக்கமா திரும்பிக்கோங்க, கைகளை வச்சு எழுந்திரிச்சுக்கோங்க. அடுத்த ஆசனம் புஜங்காசனம். குப்புறப்படுத்துக்கோங்க. உங்க ரெண்டு கால்களையும் ஒட்டி வச்சுக்கோங்க. உங்களோட கால் விரல்கள் தரையில படுத்திருக்கணும். கால்களை இப்படியோ இல்லை இப்படியோ வைக்காதீங்க. கால்களை நேரா தரையில அப்படி வச்சுக்கோங்க. இப்ப உங்களோட ரெண்டு கைகளையும் உங்களோட நெஞ்சு பகுதிக்கு நேரா வச்சுக்கோங்க. கைகளை நல்லா விரிச்சு வைக்கணும். இப்படி வைக்க கூடாது. நல்லா விரிச்சு தரையில அழுத்தி வச்சுக்கோங்க. இப்ப ஆழமா ஒரு மூச்சு எடுத்துக்கிட்டே உங்களோட நெஞ்சு பகுதியை உயர்த்தணும். உங்க தோள்பட்டை பகுதியை நல்லா விரிக்கணும். இப்படியே ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட் இருங்க. பொறுமையா கீழே இறக்குங்க. இந்த புஜங்காசனம் பண்றப்ப நிறைய பேர் பண்ற தவறுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களோட நெஞ்சு பகுதியை உயர்த்திட்டு உங்க ரெண்டு கைகள் தோள்களுக்கு நடுவுல உங்க தலைய மாட்டிக்கணும். உங்க கைகள்ல தான் உங்களோட முழு பலமும் இருக்கும், உங்களோட நெஞ்சு பகுதியில இருக்காது. இப்படி பண்ணாம உங்க தோள்பட்டையை நல்லா விரிச்சு உங்களோட தலைய மேல பாருங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நல்லா தெரியணும். இப்படி கிடையாது, இப்படி. இதுலயே ஒரு ஈஸியான வேரியேஷன். முன்னாடி பண்ண புஜங்காசனம் பண்ண முடியாதவங்க இது பண்ணா போதும். உங்களோட கையை இப்படி வச்சுக்கோங்க தரையில. ரெண்டு கைகளையும் வச்சுட்டு உங்களோட நெஞ்சு பகுதியை உயர்த்துங்க. இவ்வளவு தூரம் உயர்த்தினா போதும். அப்படியே கொஞ்ச நேரம் இருங்க. And relax.
இப்படி ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மக்கராசனம்.
அடுத்த பயிற்சி, உங்களோட ரெண்டு கால்களையும் ஒன்னோட ஒண்ணு ஒட்டி இப்படி விரிப்புல நின்னுக்கோங்க. இப்ப பொறுமையா மூச்சை உள்ள எடுத்துக்கிட்டே கைகளை மேல உயர்த்துங்க. உயர்த்திக்கிட்டே உங்களோட கால் விரல்கள்ல நீங்க நிக்கணும். உங்களோட குதிகால தூக்கணும். இப்படியே ஒரு அஞ்சுல இருந்து பத்து கவுண்ட் நின்னுட்டு பொறுமையா மூச்சை விட்டுக்கிட்டே கீழே இறங்கணும். நேரா நில்லுங்க, நேரா பாருங்க. இதை அஞ்சுல இருந்து பத்து முறை இந்த மாதிரி செய்யணும். அடுத்த ஆசனம், இதுக்கு உங்களோட வலது காலை இப்படி மடக்கி இடது கால் முட்டிக்கு நேரா வச்சா போதும். இந்த காலை ரொம்ப கிட்ட வைக்க வேண்டாம், இங்க வச்சா போதும். என்னோட வலது காலை மடக்கி இருக்கேன். ஆப்போசிட் கை. இப்போ வலது வலது காலை மடக்குனா இடது கையை எடுத்து இந்த வலது கால் மேல இப்படி வச்சுட்டு வலது கைய பின் பக்கமா தரையில வச்சு அழுத்தி உங்க உடலை திருப்பணும். இந்த காலை நேரா வச்சுக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு திரும்ப முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு திரும்பி பாருங்க. சிறிது நேரம் இந்த பயிற்சியில இருங்க. சாதாரணமான மூச்சு. இதே இத அடுத்த பக்கம் இந்த காலை நீட்டிட்டு இந்த காலை மடக்கி அதுக்கு ஆப்போசிட் கையை வச்சு திருப்பிக்கணும். மெதுவா கால்களை அசைச்சிட்டு சவாசனத்துல படுக்கணும். மல்லாக்கா படுத்துட்டு கால்களை தளர்வா வச்சுக்கோங்க, கைகளை தளர்வா வச்சுக்கோங்க. மேல் பக்கம் பார்த்த மாதிரி கண்களை மூடி உங்களோட மூச்சுல கவனத்தை கொண்டு வாங்க. இப்படியே ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் நிதானமா படுத்திருந்து இந்த யோக பயிற்சிய முடிச்சுக்கலாம். வீக்கம் அதிகமா இருக்கிறவங்க இந்த மாதிரி பிளாக்ஸ், சாதாரணமான ஏதாவது ஒரு மேடுள்ள பொருள், தலகாணி போன்ற பொருள் கூட பயன்படுத்தலாம். இத உங்களோட காலுக்கு அடியில வச்சுட்டு உங்க கால்களை அது மேல வச்சுக்கோங்க. உங்க பாதத்தை இந்த பிளாக் மேல வச்சுட்டு நீங்க இந்த போஸ்ல படுத்துருங்க. இரவு தூங்குறப்பயுமே உங்களோட காலுக்கு சின்ன ஒரு மேடு கொடுத்து தூங்குறதுனால ரத்தம் அங்கேயே சிக்கிக்காம இருக்கும். இந்த ஆசன பயிற்சிகளோட சேர்த்து சில சுவாச பயிற்சிகளையும் நீங்க செய்யலாம். நாடி சுத்தி பிராணாயாமம், அனுலோம் வினுலோம் பிராணாயாமம், இல்ல பிரம்மரி பிராணாயாமம் போன்ற பிராணாயாமங்கள் செய்வதன் மூலியமாகவும் உங்க உடல்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ், அழுத்தம் அதை குறைக்கிறது மூலியமாகவும் உங்களோட இந்த நரம்பு சுருள் பிரச்சனைக்கு தீர்வுகளை நீங்க காணலாம். இந்த ஒரு ஆறுல இருந்து ஏழு ஆசனங்களோட சேர்த்து நீங்க ருத்ர முத்ரையும் பயிற்சி பண்ணலாம். ருத்ர முத்ரை உங்களோட கட்டை விரலோட ஆள்காட்டி விரல், மோதிர விரல் மூணுத்தோட நுனியும் தொட்டு ஒரு வட்டம் போல உருவாக்கணும். மிச்ச ரெண்டு விரல்கள் உங்களோட சுண்டு விரலும் உங்களோட நடுவிரலும் நீட்டி இருக்கு. இத மாதிரி ரெண்டு கையிலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இத உங்களோட தொடை மேலேயோ இல்ல ஒரு சேர் மேலேயோ வச்சுட்டு தினமும் ஒரு இருபது நிமிடம் காலையிலயும் மாலையிலயும் வச்சுட்டு வாங்க. இது இந்த முதிரை பயிற்சியும் உங்களோட வெரிகோஸ் வெயின் நரம்பு சுருள் பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். ரொம்ப நேரம் இந்த மாதிரி என்னால கையை வைக்க முடியலன்னு நினைக்கிறவங்க ஆரம்ப காலகட்டத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஆரம்பிங்க. அப்புறம் பொறுமையா இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்க இந்த முதிரை பயிற்சியை செய்யலாம். இது ருத்ர முதிரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நீங்க எங்களை இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணலாம். லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. எங்களோட Aathmik Yoga வாட்ஸ்அப் குழுமத்துல இணைந்து ஆரோக்கியம் சம்பந்தமான உங்களோட அனைத்து கேள்விகளுக்கும் இலவசமா நீங்க பதில்கள் பெறலாம். Yogic secrets of eating for weight loss என்ற என்னோட இந்த ஆங்கில புத்தகத்தை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நினைவுல வச்சுக்கோங்க, yoga மருத்துவ சிகிச்சைக்கு மாற்று கிடையாது. உங்களோட பிரச்சனை எந்த அளவுக்கு வீரியத்தோட இருக்குன்றத வச்சுதான் உங்களுக்கு yoga சரி வருமா சரி வராதான்றத நம்மளால சொல்ல முடியும். இந்த பயிற்சிகளை பயிற்சி பண்ணி பாருங்க. உங்களோட பிரச்சனை தீர்ற மாதிரி தெரியலனா ஒரு நல்ல மருத்துவரை அணுகி உங்களோட பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்றத பாருங்க. இந்த நரம்பு சுருள் பிரச்சனை அதிகமாகாம பாத்துக்கிறதுக்கு நீங்க சில வாழ்க்கை மாற்றங்கள் செய்யணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நல்லா தண்ணி குடிக்கணும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்தாதான் இந்த நரம்பு சுருள் பிரச்சனை அதிகமாகாம தடுக்கப்படும். சோ அதுக்காக நல்லா தண்ணி குடிங்க. தினமும் உடற்பயிற்சி செய்யுங்க. வழக்கமா உடற்பயிற்சி ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இந்த நரம்பு நரம்புகள்ல இருக்கிற ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவி செய்யும். இதன் மூலியமா நம்ம இந்த நரம்பு சுருள் பிரச்சனை அதிகமாகாம தடுக்க முடியும். இன்னைக்கு நம்ம பண்ண இந்த யோக பயிற்சிகளையே நீங்க தினமும் உங்களோட உடற்பயிற்சியா பயன்படுத்திக்கலாம். வீக்கம் அதிகமாக இருக்க காலகட்டத்துல உங்களோட கால்களை உயரமான இடத்துல வைக்க ட்ரை பண்ணுங்க. நீங்க தூங்குறப்பையும் படுத்திருக்கப்பையும் கால்களை கொஞ்சம் உயர்த்தி வைங்க. அது உங்களோட வீக்கத்தை குறைக்க உதவி செய்யும். அதே மாதிரி தினமும் நடை பயிற்சி செய்யுங்க. குறைஞ்சது ஒரு மூணுல இருந்து அஞ்சு கிலோமீட்டராவது நீங்க மெதுவா நடந்து போயிட்டு வரலாம். அதுவும் இந்த கால்ல இருக்கிற நரம்பு சுருள் பிரச்சனைய கம்மி பண்றதுக்கு உதவும். தொடர்ந்து ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மேல ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க படுத்திருக்கீங்க இல்ல உட்கார்ந்துருக்கீங்க, ஒரே இடத்துல இருக்கீங்கனாலும் ரத்த ஓட்டம் கம்மியாகும். அதுவும் இந்த நரம்பு சுருள் பிரச்சனையை அதிகப்படுத்தும். ஒரு முப்பது நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு நிமிஷத்துக்காவது சும்மா ஒரு ரவுண்டு நடந்துட்டு வாங்க. இதன் மூலியமாவும் உங்க நரம்பு சுருள் பிரச்சனை அதிகமாகாம உங்களால தடுக்க முடியும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த நரம்பு சுருள் பிரச்சனை உங்களை தடுத்து நிறுத்த வேண்டாம். ஆரோக்கியமான மகிழ்ச்சியான கால்களுக்கான உங்கள் பயணத்தை இன்றே தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.